அதே மாதிரி பகவான்கிட்ட ஒரு வார்த்தை இருக்குது, நான் பிச்சை எடுக்காத இடமே இல்லைன்னு. திருவண்ணாமலையில் எல்லா வீதியிலையும் எடுத்திருக்கேன்னு சொல்லுவார் பகவான் பின்னாடி. இப்படி இருக்கிற நேரத்தில் உத்தண்டி நாயனார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சேர்றாருங்க. அப்புறம் அண்ணாமலை சுவாமின்னு இன்னொருத்தரும் வந்து சேர்றாங்க இங்கே. இப்படி இவங்கெல்லாம் கூட இருந்து பண்ணும்போது ஒரு நாள் உத்தண்டி நாயனார் என்ன பண்ணுறாரு, ஒரு பரவசத்தில் ஒரு கற்பூரம் ஏற்றி பகவானுக்கு காட்ட ஆரம்பிச்சிடுறாரு. உடனே பகவான் அதை தடுத்துட்டு எனக்கு இந்த தொண்டே போதும் அப்படின்னு உடம்பை மட்டும் காட்டுறாரு. அப்போ அவரோட கையை எழுத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்றது தெரியுது. அப்போ படித்தவர் பகவான்றது எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது அந்த பழனிசாமின்றவர் ஒரு பெரிய விநாயகருடைய பக்தருங்க. அவர் வந்து ஒரு அணுக்க தொண்டராக பகவான்கிட்ட வந்து சேர்றாரு அந்த பழனிசாமின்றவர். இப்படி இருந்துட்டு இருக்க நேரத்தில் பகவான் யாருன்ற ஒரு எங்கேருந்து வந்தார், பகவானுடைய பூர்வீகம் என்னன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் பகவான் மௌனமாகவே இருக்காங்க. இப்போது தாலுகா ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய வெங்கட்ராமையர்னு ஒருத்தருங்க. அவரு தான் ஒரு நாள் வற்புறுத்தி கேட்கும்போது பகவான் வந்து ஒரு இதில் எழுதுறாருங்க, அதாவது வெங்கட்ராமன் திருச்சுழி. இப்போ எல்லாருக்கும் தெரியுதுங்க வெங்கட்ராமன் திருச்சுழி, இவர் மதுரையிலேருந்து பகவான் வந்திருக்காருன்னு தெரியுதுங்க. இப்போ பார்த்தா மதுரையில் பகவான் போனதுக்கப்புறம் அந்த வீடே கலங்கி போயிருக்கு. பகவானை தேடிக்கிட்டு இருக்காங்க. பகவானுடைய உறவினர் ஒருத்தர் நெல்லையப்பர்னு பேருங்க அவர். அந்த நெல்லையப்பருக்கு என்ன தகவல் வந்திருக்குன்னா, பகவான் கேரளாவுக்கு போயிருக்காரு, பகவான் பார்க்க தேஜஸாக இருக்கிறதுனால நாடக கம்பெனியில் சேர்ந்துட்டார், ரமணர் நாடக கம்பெனியில் சேர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவர் கேரளாவுக்கு போகிறாருங்க. கேரளாவில் 2-3 நாடக கம்பெனியெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. எங்கேயும் பகவான் கிடைக்கல. இவர் நினைச்சது ஒன்று, நாடகத்தில் இருப்பார்னு. ஆனால் அவர் அகத்தை நாடி வந்தாருன்றது அவங்களுக்கு தெரியல. அப்போது ஒரு நாள் சுப்பையான்ற ஒருத்தர் இறந்துடுறாரு. அவர் வீட்டுக்கு போனார் நெல்லையப்பர். அங்கே வந்த ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி திருவண்ணாமலையில் வெங்கட்ராமன் அங்கே திருவண்ணாமலையில் இருக்காருன்ற தகவல் அங்கே கிடைக்குது. இந்த தகவல் கிடைச்ச உடனே அவர் வீட்டில் சொல்லிட்டு ரமணரை பார்க்கறதுக்கு இந்த உறவினர் நெல்லையப்பர் அங்கே வர்றார். இப்போது பகவான் பாதுகாப்பில் இருக்கார். இந்த பழனிசாமி, இந்த உத்தண்டி நாயனார் இவங்களுடைய பாதுகாப்பில் இருக்கார். யாரும் ஈஸியாக போய் பகவானை பார்க்க முடியல. இப்போ இந்த வந்த நெல்லையப்பர் தான் பார்க்கணுங்கிறாரு. இல்லை இல்லை பகவான் இப்போ இதில் இருக்கார், இப்போ பார்க்க முடியாதுன்றாங்க. இவர் ஒரு கடிதத்தில் எழுதி கொடுக்குறாருங்க. அதாவது வக்கீல் நெல்லையப்பர் மதுரை அப்படின்னு எழுதி கொடுக்குறாருங்க. அதை பகவான் பார்த்துட்டு அவரை வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. போய் பார்க்குறாருங்க. அந்த காட்சியை பார்த்து அவர் கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா அப்படி இருந்த பகவான் இப்போ இப்படி இருக்காரேன்னு பார்த்துட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.